ஹாய் மக்களே, welcome back to our channel mister Mettur Kaaran. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்தியூர் குருநாதர் சுவாமி தேர் திருவிழாவில் வந்து இருக்கோங்க. இங்கே வந்து குதிரை பந்தயம், அதுக்கப்புறம் வந்துட்டு மாட்டு சந்தை, இந்த மாதிரி பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸோ இல்லை கோழி, அப்புறம் டாக்ஸ், இந்த மாதிரி நிறையா இது வந்து வந்திருக்கு சந்தைக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து குதிரை சந்தை. அதுக்கப்புறம் குதிரை வந்து ரேஸ் வச்சாங்க, ஹார்ஸ் ரேஸும் நடந்தது. அதுக்கான இதுதான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா டைமிங் வச்சு ரேஸ் வச்சுருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் இருக்குது, இவ்வளோ மீட்டர் இருக்குது அப்படின்னா அந்த மீட்டரில் வந்துட்டு எந்த குதிரை வந்துட்டு ஃபஸ்ட்டு அது வந்துட்டு போயிட்டு வருது அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரணும். அந்த டைமிங் வச்சு வந்துட்டு ஹார்ஸ் வந்து வின்னிங் ஹார்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தனியாக ஹார்ஸ் வந்துட்டு நமக்கு ஷோவும் இருந்தது, ஷோ கேட்டில்னு சொல்லிட்டு தனியாகவும் வந்து வச்சுருந்தாங்க. அந்த சைடு தெரியுது இல்லைங்களா, ஃபுல்லாக ஷெட்டு ஷெட்டாக இருக்குல்ல, அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெறும் இந்த குதிரைக்காக மட்டுமே போட்ட ஷெட்டுங்க. உங்கள் சைடில் இருக்கிறது எல்லாமே குதிரைக்காக மட்டுமே போட்ட ஷெட்டு. எல்லா ஷெட்லேயுமே பார்த்தீங்கன்னா குதிரைங்க வந்து ஃபுல்லாகவே இருந்தது. அவ்வளோ குதிரைங்க வந்து கொண்டு வந்திருந்தாங்க. கொண்டு வந்திருந்த குதிரைங்க எல்லாமே வேறு லெவலில் இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு வருது இல்லைங்களா, இந்த குதிரை தான் வந்துட்டு நம்ம அந்த ட்ராக் வந்துட்டு ஒரு ட்ரையல் பார்க்குறதுக்காக ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு குதிரை வந்து ஓட்டி பார்த்தாங்க. அதுதான் வந்துட்டு இந்த குதிரை. இதுவுமே போட்டியில் வந்து கலந்துக்குச்சு. இந்த குதிரையுமே வந்துட்டு ரேஸ்லையும் வந்து கலந்துக்குச்சு. இந்த மாதிரி நிறைய குதிரைங்க வந்துருந்தது. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அந்த கண்காட்சியில் இருந்தது இல்லைங்களா, ஷோ கேட்டில், அதில் இருந்தது எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குதிரை சந்தைக்கு போகிறோங்க. அந்த சைடு வந்து இந்த ஷோ குவாலிட்டி கேட்டில்ஸும் சரி, அது இல்லாமல் நார்மல் வந்து நாட்டு குதிரை, அப்புறம் நம்ம வடநாட்டிலேருந்து வரக்கூடியது அந்த கத்தியவார் மார்வார்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டைப் குதிரைங்களும் வந்து இருக்கும். அது எல்லாத்தையும் அப்படியே வந்து கவர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு குதிரை இருக்கும், அதை பார்த்துட்டு போயிடலாங்க. இடமே ஃபுல்லாக வந்து சத சதன்னு வெறும் சேருங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் சேத்துல மாட்டாமல் போவோம்.
ஜேசி போட்டு தர்றாங்க.
இங்கேயும் எல்லாமே ஃபுல்லாக கைத்து கடையெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ஃபுல்லாக அந்தியூர் தேருன்னு சொன்னாக்கவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கைத்து கடை, அதுக்கப்புறம் மாட்டு சந்தை, குதிரை சந்தை, இதுதாங்க வந்து மெயின். அந்தியூர்னாவே இதுதான் மெயின். தேர் திருவிழாக்கு இவ்வளோ கூட்டம் வரதுக்கான ரீசனே இதுதான். நிறையா பொருள் சேலுக்கும் வரும், நிறையா வந்து வாங்குறதுக்கும் வருவாங்க. வர கூட்டமே மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கோயிலுக்கு வந்துட்டு அங்கே போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு மேஜர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
எல்லாம் நைட்டு மழை வந்திருக்கும் போலங்க. மழை வந்ததுனால தான் இடமே ஃபுல்லாக ரொம்ப வந்து சேரும் சகதியுமா ஆகி போச்சு. இல்லைங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாக இருந்திருக்கும். பாருங்க, குதிரை பின்னாடி ஒரு குதிரை வந்து கொண்டு வராங்க, சேலுக்கு கொண்டு போகிறாங்க. சைஸ் மட்டும் பாருங்களேன், ஆளை விட ஹைட்டாக இருக்குங்க குதிரை, வேற லெவலில் இருக்கு. சேலுக்கு கொண்டு போகிறாங்க இப்போதான். ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலே இருக்கும் போல. இத்தனைக்கு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபீமேல் தான். அப்போ மேலே இருந்ததுன்னா இன்னும் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பாருங்க, சந்தை வேற லெவலில் இருக்குங்க
ஏன்னா இடம் தான் கஷ்டமா இருக்கு.
இடம். இங்க பாருங்க, அடுத்து பாருங்க இந்த குதிரைய.
நீங்க என்ன ஊர்ல வரீங்க?
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. குதிரை சரியான சைஸா இருக்கு, ஆளுக்கு மேல இருக்கு. இதெல்லாம் ஹேண்டில் பண்றதே ரெண்டு பேரே கஷ்டம்தான். இதுவும் பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டு
பின்னாடி வர்றான்.
ஃபீமேல் குதிரை தான். ஃபீமேலு இந்த சைஸ் இருக்கு. இங்க பாருங்க, அண்ணன் ஜாலியா போயிட்டு இருக்காரு. குதிரையெல்லாம் எல்லாமே பாத்தீங்கன்னா மேஜரா வந்து ஃபீமேல் தான் கொண்டு வந்திருப்பாங்களாட்டு இருக்கு. ஆனா சைஸ் சரியான சைஸுங்க. பாருங்க, இங்கேயும் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி குதிரையெல்லாம் நம்மளாம் வளர்த்தணும்னு நினைக்கவே முடியாது போல, அந்த சைஸ்ல இருக்கு. ஏதோ வளர்த்துறவங்க கிட்ட பாத்துக்கலாம். பாருங்க, குதிரை கெத்தா போயிட்டு இருக்குங்க. நம்ம எந்த உள்ள போக முடியாதாட்டு இருக்கு, சுத்தி வேலி போட்டிருக்காங்க. குதிரை வந்து உள்ளுக்குள்ள வந்து ரேஸ் நடக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்காக முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
அண்ணன் கலைவாணன் அவர்களுக்கு பவானி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் கேப்டன் துரைராஜ் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கின்றார்.
ஆல்ரெடி ட்ரோனை உள்ள அமுச்சு விட்டாச்சு, எங்களை விட மாட்டேன்ட்டாங்க ஓப்பனாக சொல்ல போனால். அதனால ட்ரோனை மட்டும் உள்ளார அமுச்சு விட்டுருக்கு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் இங்கேருந்து காட்டுறோம். அண்ணா, ரேஸ் எங்கேங்கண்ணா நடக்கும்?
இதே நடக்குதுங்க இங்கே.
இந்த ஸ்ட்ரெயிட்லயேங்களா?
ஆமாம், அந்த லாஸ்ட்
ஓகே ஓகேங்க.
சொன்னா நீங்க நம்ம அது ரேட் அது மாதிரி இல்லை. இது குதிரை உட்காந்து இவ்வளோ தூரம் அவ்வளோ டிஸ்டன்ஸ் கம்மி.
ஆ ஓகே ஓகேங்க.
அதெல்லாம் 6 மைல் 10 மைல் போகிறது.
இல்லைங்கண்ணா, அப்படியே பின்னாடி போகுதுங்க.
சரி சரிங்க.
மைல் கணக்கு கிடையாதுங்க, மீட்டர் கணக்கு தாங்க.
ஆமாம் ஆமாங்க, அது எல்லாம் நிற்கிறாங்களா, அதை தாண்டி அந்த கரும்பு காட்டுக்குள்ளேயுமே கொஞ்சம் தூரம் வழி.
ஓகே ஓகேங்க. இப்போ வந்து இதில் வந்து குதிரைங்க வரும் இல்லைங்களா இந்த ரோட்டில்?
ஆமாம்மா, இதில்.
ஓகே ஓகேங்க. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சரி, இப்போ வந்து ட்ரையலுக்காக விட்ருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு குதிரை மட்டும் ட்ரையல் பார்க்கறதுக்காக இதை வந்துகிட்டு இருக்கு. பாருங்க, இந்த குதிரை தான் ட்ரையலுக்காக விட்ருக்காங்க.
ஏய் ட்ரோனுங்க
முதலாவது சோதனை ஓட்டம்.
ஆ
முதலாக ஓடுகின்ற குதிரை ஈரோடு சின்னியம்பாளையத்தைச் சேர்ந்த கார்த்தீஸ்வரன் அவர்களது குதிரை.
பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க, வேற லெவல்ல இருக்குங்க.
ஏங்க குதிரை வருது, வேகமா வருது, விலைக்கு ஆரம்பிச்சாச்சு.
TN 28 BU 6215 வண்டி பலாதோஸ் அக்கடை அப்புறப்படுத்தணும். தனி வண்டி வர வழி இல்லை. இல்லைன்னா நமது கார்த்திக் ஈஸ்வரன் அவர்கள்
ஆ அதே குதிரை தான் வருது. குதிரை வந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு பார்த்தாக்கவே தெரியும் கருப்பு கலர்லாம்.
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. குதிரை திரும்ப வரையில மேல பட்டு எல்லாருமே குதிரைக்காரங்க.
இந்த குதிரை வந்து பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குங்க. இந்தாண்ட வந்துட்டு இந்த ஓரளவுக்கு இந்த ஷோ கேட்டில் மாதிரி வந்துட்டு நீட்டாக சிலதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. மேக்சிமம் இப்போ 2 நாளாக மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக வந்துட்டு வெறும் சேறு. ஆனால் இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதெல்லாம் வந்துட்டு நீட்டாக வந்து வச்சிருக்காங்க. நம்ம உள்ள நம்ம சேத்துல தான் நின்றுருக்கோம் சொல்ல போனால். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு சேரோட உள்ளே போக முடியாது. நான் முடிஞ்ச வரைக்கும் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க குதிரை எப்படி இருக்குன்ட்டு. வேற லெவல்ல இருக்கு குதிரையெல்லாம். எங்க வலிக்கி விட்டு விழுவோம்னு தெரில. முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு இருக்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோங்க. வலிக்கு விழுந்தாலும் ஃபன்னாக தான் இருக்கும். துணியெல்லாம் நாரி போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே பாருங்க, சேத்துல தான் செங்கல் காட்டுல சேறு பேசுகிற மாதிரி தான் உள்ள போயிட்டு இருக்கிறோம். ஜி பார்த்து பார்த்து பார்த்து. இந்தாண்ட ஃபுல்லாக வந்து பாருங்க குதிரைங்க தான் வச்சிருக்காங்க. வேற லெவல்ல இருக்கு. நம்ம நேத்து இல்லைன்னா இப்போ 2 நாளாவே மழையாமா. அதுக்கு முன்னாடி வந்திருந்தோம்னா ஓரளவுக்கு இந்த சேர்லாம் இல்லாம நீட்டாக நம்ம வந்துட்டு உள்ளே போயிட்டு கேட்டிருக்கலாம். அவங்ககிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கேட்டு வாங்கியிருக்கலாம். இப்போ இந்த சேத்துல நம்ம நடந்து ஒரு இடத்த கிராஸ் பண்ணி இன்னொரு இடத்துக்கு போகிறதே போதும் போதும்னு ஆயிடுது. ஆனால் குதிரைக்கெல்லாம் வந்துட்டு இது போட்டு வச்சிருக்காங்க, ஏர் கூலர் ஏசி எல்லாம் போட்டு குதிரை வந்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பாருங்களேன், ஃபுல்லாக வந்து ஏர் கூலர் போட்டிருக்காங்க குதிரைக்கு. ஏர் கூலர் போட்டு ஏசி போட்டு வச்சிருக்காங்க ஜம்முன்னு. பாருங்களேன், எல்லாம் வண்டியும் இதுலயே போயிட்டு போய் வெறும் சேறு சகதியா இருக்குங்க. இங்கெல்லாம் பாருங்க, எல்லாமே ஹெவி சைஸ் தாங்க.
முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்றேன். பாருங்க, ரெண்டு பேரும் உள்ள பூந்து சேத்துல அடிச்சு நவுத்தி போயிட்டு இருக்கிறானுங்க, செப்பல் எல்லாம் கையில தூக்கிட்டு. முடிஞ்ச வரைக்கும் வழுக்கி விழாம போறதுக்கு ட்ரை பண்றாங்க. பாரு, இந்த குதிரை வந்து குட்டியோட இருக்கு. இந்த குதிரை வந்து குட்டியோட இருக்கு. இது வந்து தனியா தான் கட்டியிருக்காங்க. இந்த குதிரையெல்லாம் பாருங்க என்ன சைஸ்ல இருக்குன்ட்டு. பியூர் ஒயிட்டு, எந்த கலருமே வந்து மிக்சிங் இல்லை. இல்லைங்கண்ணா, யூடியூப் சேனல் மிஸ்டர் மேட்டூர்காரங்கண்ணா.
யூடியூப் என்ன சேனல்? Mister Mettur. Okay okay okay.
அண்ணா எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்டா தான் வர பாருங்க, இவ்வளோ சேத்துலையும் அண்ணன் பாட்டுக்கு ஜம்முன்னு குதிரையை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காரு சதக்கு பதக்குன்ட்டு. போடுறேங்கண்ணா, மிஸ்டர் மேட்டூர்காரன். பாருங்க, அண்ணன் ஜாலியாக போயிட்டு இருக்காருங்க. இதுதான் வாழ்க்கை. எவ்வளோ சேர சகதியாக இருந்தாலும் அவர் முகத்துல அந்த சந்தோஷத்தை பார்த்தீங்களா, ஜாலியா. அந்த ஒரு ஹாப்பினஸ் தாங்க எல்லாமே, வேறெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நம்ம என்னதான் இருந்தாலும் வீடியோவில் பார்க்கறதுக்கு இப்போ நேரில் பார்த்தோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம் வரும் இல்லைங்களா? அவ்வளோதான். அதுதான், அதுக்காக தான் எல்லாமே, அவ்வளோதான் வாழ்க்கையே, அவ்வளோதான். இந்த மாதிரி இடத்துக்குலாம் முடிஞ்ச வரைக்கும் வர முடிஞ்சதுன்னா வந்து பாருங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிறத அழுத்தி விட்டுருங்க. அப்படியே நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்டும் தான் நம்ம அடுத்தடுத்த இடத்துக்கு வந்து போயிட்டு வீடியோஸ் போடுறதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு ஆர்வத்தையும் கொடுக்கும்.
சிறப்பான பேட்டி.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு மேல் ஹார்ஸு, சரியான சைஸு. பாருங்களேன், நம்ம எப்படியும் ஒரு ஆள் வந்து பக்கத்தில் நின்னாக்கா ஒரு ஒன்றரை ஆள் நின்னாதான் அந்த குதிரையோட ஹைட்டுக்கே வர முடியும்னு நினைக்கிறேன். அடிக்கணக்கில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 9 அடி டு 10 அடி அந்த மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில.
பாருங்க, அண்ணன் செகண்ட் ரவுண்ட் வந்துட்டாரு ஜாலியா.
அது யாரு? நான் அப்படி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, இதுவும் மேல் ஹார்ஸ் தான். ஆனா வந்துட்டு நாட்டு குதிரையா இல்லை என்ன வெரைட்டின்னு தெரியல. ஆனா செம்ம துருதுருன்னு இருக்கு. தலைவர்கிட்ட ஒரு ரைடிங் கேட்கற கூட்டு வரீங்களா?
ஏறி உட்காந்து போ நீ பாட்டுக்கு.
ஆ
ஆமா, குதிரை எட்டு வச்சுக்க போகுது.
இல்ல இல்ல, ஒண்ணும் பண்ணாது. உதச்சா நீ ஃபர்ஸ்ட் போடா, நாங்க பாத்துட்டு வரோம்டா, போடா.
அதுக்குள்ள
இங்க வந்து எல்லாமே குதிரைங்க தான். உதைக்குமா? நம்ம இது வரைக்கும் வந்தாங்க, இதுக்கு மேல வந்து போகலை, இங்கேயே நின்றுட்டோம். ரீசன் பார்த்தீங்கன்னா இந்தாண்ட அந்த சேத்துலையும் போக முடியாது, இந்த சைடு இந்த குதிரை உதைக்குமா அந்தாண்ட போகிறதுக்கு கூடாது, அதனால தான் இப்படி கட்டி போட்டிருக்காங்க. அது நவுந்துருச்சு. நம்ம நேரம் எப்படியோ உங்ககிட்ட சொன்ன நேரம் நவுந்துருச்சு. முடிஞ்ச வரைக்கும் அந்தாண்ட போகிறதுக்கு வந்து பார்க்கலாம். உதச்சிச்சுன்னா வாங்கிக்க வேண்டியதான், வேற என்ன பண்றது. தலைவன் வழி விட்டாங்க எப்படியோ நல்லபடியா வந்து. நிஜமா இவ்வளோ நேரம் எவ்வளவோ பேர் வந்தாங்கங்க, யாருக்குமே வழி விடல. எல்லாரும் உதைக்கும்னு பயந்துட்டு பயந்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அங்க பாருங்க, நம்ம ஆளுங்களே 2 பேர் அங்கேயே நின்னுட்டானுங்க. நம்ம வந்தோம், கரெக்டா வந்ததுமே குதிரை வந்து வழி விட்டுருச்சு, நவுந்து நின்றுச்சு அந்தாண்ட. அது வரைக்கும் சந்தோஷம். வாங்க அப்படியே அந்த சைடு வந்து எவ்வளோ இருக்கோ, எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணலாங்க. உங்களுக்கு இருக்கிறது எல்லாத்தையுமே காட்டும். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்க முடியலனாலும், ஏன்னா இங்கே வந்து 1-2 குதிரை இல்லைங்க, நிறைய இருக்குது. ஒரு 500 குதிரைக்கு மேலே இருக்கும் போல். அதனால நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லா குதிரையும் வந்துட்டு உங்களுக்கு காட்டிடுறேன் ஃபர்ஸ்ட்டு. நம்மளால ஏதாச்சும் அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் கேட்க முடிஞ்சாலும் வந்து கேட்கலாம். இங்க பாருங்க, குதிரையோட சைஸை மட்டும் பாருங்க. எல்லாருமே கொண்டு வந்திருக்கவங்க எல்லாருமே ஒரு 10 குதிரை 15 குதிரை அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க ஒவ்வொருத்தங்களுமே. எல்லா வெரைட்டிலையுமே எல்லா சைஸ்லேயுமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, அண்ணன் ஜாலியாக குதிரையோட பழகிட்டு இருக்காரு. எடுத்தாச்சுங்க. இந்தாண்ட சேத்துல நடக்கிறது சிரமமா இருக்கும் போலங்களே. சரிங்க, செப்பலை கழட்டி கையில பிடிச்சிட்டு எல்லாரும் மாதிரி இறங்கிடுவோம், வேற வழி இல்லை. செப்பலோட மாட்டோம்னா கண்டிப்பா மாட்டிக்கிட்டு விழுந்துருவோம் ஏதோ ஒரு இடத்துல.
செப்பல் மட்டும் என்ன நிலமையில் இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. பாருங்க, எல்லாரும் கத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்ச நேரத்துல. பாருங்களேன், காலே ஃபுல்லா சேர்ல முழுகிருச்சுங்க. பாருங்க, உள்ளே எல்லாம் குதிரைக்கு தண்ணி வச்சிட்டு இருக்கிறாங்க. சேத்துலயே தான் போயிட்டு இருக்கிறோம். நம்மால அங்கேயே நின்னுட்டான். அந்த குதிரை உதைக்கும்னு சொன்ன உடனே நான் ட்ரோன் வச்சு வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே நின்றுட்டு ட்ரோனை பறக்க விட்டான். இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. எல்லாமே வந்துட்டு ஒரிஜினல் ப்ரீடுன்னு நினைக்கிறேன். அதான் பாருங்க, எல்லாமே ஒரிஜினல் ப்ரீடுன்னு நினைக்கிறேன். சரியான சைஸு. ஆனால் அங்கே ரேஸுக்காகவே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் நம்ம பக்கத்தில் பார்க்கும்போது இன்னும் செம்மையா இருந்ததுங்க. இந்த ஃபாரின் ப்ரீட்லாம் வந்துட்டு இந்த மரம் கல்லெல்லாம் வந்து கட்டி இழுப்பாங்க தெரியுங்களா, வெயிட் வந்துட்டு எவ்வளோ இழுக்குதுன்ட்டு. அது மாதிரி இருந்தது அந்த ரேஸுக்கு கொண்டு வந்த குதிரைங்க எல்லாமே. பாருங்க, ரெண்டுமே பெரிய சைஸ் குதிரைங்க. இதுவும் ஒயிட்டு, அதுவும் ஒயிட்டு. அந்த சைடு ஒரு ப்ரௌன் இருக்கு. பாருங்க, இப்ராஹிம் ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா நேம் போர்டெலாம் வச்சு நீட்டாக வச்சிருக்காங்க. ஒயிட்டு பாருங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பியூர் ஒயிட்டு தான் வந்து நிறைய கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு வீடியோ வந்து ஸ்டேபிளாக இருக்குன்னு தெரில, தப்பாக எடுத்துக்காதீங்க. நானே எந்த இடத்துல உளுந்து வாருவேன்னு தெரியாமல் சேத்துல போயிட்டு இருக்கிறேன் சத சதன்னு. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ குதிரையும் தெரியலாம், குதிரை காலும் தெரியலாம், வாலும் தெரியலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நானே ஸ்டேபிளாக இல்லை, அங்கேயும் இங்கேயும் வலிக்கிட்டு வலிக்கிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
இவங்க எல்லாத்துக்கும் பேர் வச்சிருக்காங்க. இதில் கீழே குட்டி ஒன்று இருக்கு, பெருசு ஒன்று இருக்கு. அதனால ஜூலி அண்ட் லிசின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து காயத்ரின்னு பேர் வச்சிருக்காங்க. அது வந்துட்டு 3 இருக்கு அந்த இடத்துல, ஆனால் எதோடைய பேருன்னு தெரியல. ஜெல்லுன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அது லயா, அங்கே இருக்கிற ஒயிட் வந்துட்டு லயான்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. நம்ம வந்து அந்த சைடு வந்து வந்தோம் ஒரு வழியா, திரும்ப இந்த சைடு வந்துட்டு இங்கேருந்து அங்கேருந்து எப்படி இங்கே வந்தோமோ இதே மாதிரி இன்னும் 3 ரோ இருக்குங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 இது இருக்கும் போல். இதுலேயும் பாருங்க, இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் சேம் எல்லாமே ஒரு குதிரைங்க தான் இருக்கு.
ஓகே மக்களே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த லைக் பட்டன், பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுருங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணாலும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.